நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சென்னை புளியந்தோப்பு போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் பள்ளி மாணவர்களுடன் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி. சென்னை புளியந்தோப்பு போக்குவரத்து சரகத்துக்கு உட்பட்ட புளியந்தோப்பு போக்குவரத்து காவல் நிலையத்தின் சார்பில் புளியந்தோப்பில் அமைந்துள்ள பிரின்ஸ் மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி குழந்தைகளுடன் காவல்துறையினர் இணைந்து சாலை பாதுகாப்பு போக்குவரத்து விழிப்புணர்ச்சி பேரணி நடைபெற்றது. இதில் புளியந்தோப்பு போக்குவரத்து உதவி ஆணையர் திரு. முருகராஜ் பங்கேற்று கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புளியந்தோப்பு போக்குவரத்து ஆய்வாளர் திருமதி கே. உமாதேவி, உதவி ஆய்வாளர்கள் திரு. முனிவேல், திருமதி ரேகா, திரு. ராஜசேகர் எஸ்எஸ்ஐ, திரு. செல்வநாதன் டிராபிக் வார்டன் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்வு நடந்தது. இதில் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வரும்போது மாணவர்கள் தங்கள் பெற்றோர்கள் ஹெல்மெட் அணியும் அறிவுறுத்தியும், போக்குவரத்து விதிகளை முறைகளை கடைபிடிக்க வேண்டும், ஓட்டுநர் உரிமை இல்லாமல் வாகனங்களை ஓட்ட வேண்டாம், பேருந்தில் வரும்போது கால் பலகையில் பயணிக்க வேண்டாம் என்ற வாசகங்களை அமைந்த பதாகைகளை ஏந்திய மாணவர்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். இதில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தாளாளர் ஜாகீர் உசேன் ஷரீப், பள்ளியின் முதல்வர் புண்ணியமூர்த்தி, ஒருங்கிணைப்பாளர் நசீரிம் ஜாபர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இப்பேரணி சுமார் 1 கிலோமீட்டர் வரை சென்று மீண்டும் பள்ளி வந்து நிறைவடைந்தது.
போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அந்த மாதிரி எதுவும் எங்கேயும் போகாம நீங்க அதை பார்க்கணும். அதையும் நீங்க செய்யலாம். அதுவும் நம்ம என்னதுதான், அது இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தான். சரிதானா? செய்யலாமா? வாழ்த்துக்கள். Thank you.